வணக்கம், இது OsurOnline.com வழங்கும் பாட்காஸ்ட்.
இன்றைய நாள் மே 31, வைகாசி 17ஆம் நாள் காரிக்கிழமை. ஞாயிறு எழுதல் காலை 5:51, ஞாயிறு மறைதல் மாலை 6:40. கடந்த நாள் உயர்ந்த அளவு வெப்பநிலை 26.5 டிகிரி சென்டிகிரேட், குறைந்த அளவு வெப்பநிலை 21.1 டிகிரி சென்டிகிரேட். நேற்று மழை இல்லை. இன்று வானம் பெரும்பாலும் மேகமூட்டத்துடன் காணப்படும். வரும் சூன் 4ஆம் நாள் மழைக்கு வாய்ப்புள்ளது. காற்றின் தர அளவு AQI 42, இந்திய தரத்தின்படி நன்று. நேற்று தங்கம் 22 கேரட் ஒரு கிராம் விலை ரூபாய் 8,920. வெள்ளி ஒரு கிராம் விலை ரூபாய் 111.
அடுத்ததாக OsurOnline.comஇன் ஓசூர் விரைவு செய்திகள்.
ஓசூரிலிருந்து தேன்கனிக்கோட்டைக்கு நடத்துனர் இல்லாமல் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநரால் பரபரப்பு ஏற்பட்டது. பயண கட்டணம் இல்லாமல் பயணிக்க முடிந்ததால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். நடத்துனர் சரியான நேரத்திற்கு பேருந்துக்கு வராததால் 100 பயணிகளுடன் நடத்துனர் இல்லாமல் ஓட்டுநர் பேருந்து இயக்கியதாக பயணிகள் தெரிவித்தனர். கணக்கீடு பணி குளறுபடியால் திடீரென மின் கட்டணம் வந்திருப்பதாக கூறி தேன்கனிக்கோட்டை மின்வாரிய அலுவலகத்தில் அனுமந்தபுரம், குந்துக்கோட்டை, இருதுக்கோட்டை, ஊனிசெட்டி ஊர் பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 2000 பேர் புகார் அளித்தனர். இப்பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1000 வீடுகளுக்கு 5000 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை மின் கட்டணம் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் இப்பகுதிகளின் வீடுகளில் மின் கணக்கீடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், கடந்த சில நாட்களுக்கு முன்பு கணக்கீடு மேற்கொள்ளப்பட்டதால் இத்தகைய குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புலம்பினர். சூளகிரி அருகே கடந்த நாள் மாங்காய் ஏற்றி வந்த சரக்குந்து கவிழ்ந்த விபத்தில் மருத்துவம் பெற்று வந்த மேலும் ஒருவர் பலி. இதனால் பலி எண்ணிக்கை 2ஆக உயர்ந்தது. காவல்துறையினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பலமுறை அறிவுறுத்தியும் அஞ்சட்டி பகுதியில் சரக்குந்துகளில் தொழிலாளர்களை ஏற்றி செல்லும் முறைகேடு தொடர்கிறது. கடந்த நாள் தாம்சனப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சுமார் 13 பெண் தொழிலாளர்களை ஏற்றி சென்ற சரக்குந்து திருமுடக்கு என்ற பகுதியில் எஸ் வளைவில் சென்றபோது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பயணித்த அனைவரும் காயமடைந்தனர். அஞ்சட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வினவி வருகின்றனர். சூளகிரி வட்டம் கோனேரிப்பள்ளி ஊராட்சி சப்படி அருகில் நல்லகான கொத்தப்பள்ளி போகும் வழியில் மாரியம்மன் கோவில் அருகே 50 வயது மதிக்கத்தக்க பெண்ணின் இறந்த உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தேன்கனிக்கோட்டை அடுத்த நாற்றம்பள்ளியில் அரசு மது கடை திறப்பதற்கு ஆதரவாக 200 பேரும் எதிராக 10 குடும்பத்தினரும் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதால் கடந்த நாள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல்கள் வருகின்றன.
இன்றைய நாள் ஓசூர் ஐந்திரன் நாள் காட்டி. இன்று தேய்பிறை 5ஆம் நாள் பஞ்சமி. இன்றைய விண்மீன் பூசம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம். கரணம் பாலவம். ராகு நேரம் காலை 9:04 முதல் 10:40 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:52 முதல் 3:28 வரை. குளிகன் காலை 5:51 முதல் 7:27 வரை. வார சூலை கிழக்கு தென்கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. இன்றைய நாள் ராசி பலன். மேஷம் மன அமைதி கிடைக்கும். ரிஷபம் நினைத்ததை முடிப்பீர்கள். மிதுனம் நொடிப்பு ஏற்படலாம். கடகம் வருவாய் பெருகும். சிம்மம் நினைத்தது நடந்தேறும். கன்னி ஆன்மீக ஈடுபாடு பெருகும். துலாம் பாராட்டுக்கள் பெறுவீர்கள். விருச்சிகம் நல்லூழ் கிடைக்கும். தனுசு வருவாய் பெருகும். மகரம் சிறந்த சிந்தனை கிடைக்கும். கும்பம் சிக்கல்கள் தோன்றும். மீனம் சிறந்த உடல் நலம் திகழும்.
இதுதான் இன்றைய ஓசூரின் முதன்மை செய்திகள். வானிலை மற்றும் நாள் ராசி பலன்கள். உங்கள் பகுதியில் நடைபெறும் விழாக்கள், பள்ளி நிகழ்வுகள் அல்லது பொது நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் 9788971111 என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள். நாளைய நம்ம ஓசூர் ஆன்லைன் பாட்காஸ்ட் மீண்டும் சந்திப்போம். உங்கள் பகுதியின் உணர்வை பகிரும் நம்பிக்கையான குரல் ஓசூர் ஆன்லைன். நன்றி.